அந்த பிரதேசத்துக்கு போயும் வெறுங்கையோட திரும்பி வந்த நிலைமை ஒரு ஆசாமிக்கு ஏற்பட்டுச்சு. போருக்கு முதல்வனையும் ஊருக்கு முதல்வரையும் மகாராஜாவே நேர்ல போய் அழைச்சிட்டு வரணும். வெள்ளகோயில்னாவே அந்த பகுதியில சுடுகாடுன்னு அர்த்தம். பேருக்கு ஏற்றாற் போலவே புதுமையான கதைகளை படைப்பதில் வல்லவர் புதுமைப்பித்தன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற சிறுகதை புதுமைப்பித்தனின் காலனும் கிழவியும். நான் உங்கள் திவ்யா. வெள்ளகோயில் அப்படின்னாவே அந்த பகுதியில சுடுகாடுன்னு அர்த்தம். ஆனா அது ஒரு அழகிய கிராமமும் கூட. வெள்ளகோயிலுக்கு போறனாவே உலகத்துக்கிட்ட இருந்து செலவு வாங்கிட்டு விடைபெற போற அப்படிங்கிறது அந்த பகுதிவாசிகளோட வியாக்கியானம். ஆனா வெள்ளகோயிலுக்கு போய் திரும்பி வர்றவங்களும் பலர் உண்டு. சுப்பநாடா தினசரி காலையிலையும் சாயங்காலமும் அங்க போய் தான் ஏழை மக்கள் கஷ்டத்தை மறக்க வைக்கிற அமுதத்தை இறக்கி வர்றான். மாடத்தி தினமும் அங்க போய் தான் சுள்ளி பொறுக்கிட்டு வர்றா. ஆனா இப்படி திரும்பி வர்றவங்களை பத்தின நினப்பு மட்டும் அந்த ஊர்வாசிகளுக்கு வர்றதே இல்லை. அந்த பிரதேசத்துக்கு போயும் வெறுங்கையோட திரும்பி வந்த நிலைமை ஒரு ஆசாமிக்கு ஏற்பட்டுச்சு. அவர்தான் தர்மராஜர். ஆனா இந்த சமாச்சாரத்தை பத்தி வெள்ளகோயில்காரங்களுக்கு தெரியாது. மருதாயி புகையிற சுடுகாட்டுக்கும் சலசலக்கிற பனை மரங்களுக்கும் இடையில உள்ள குடிசையில வசிக்கிற கிழவி. மருதாயிக்கு பனை மரங்க சிறு விடலிகளா நின்னது தெரியும். கும்பினிக்காரன் பட்டாளம் அந்த வழியா போனது எல்லாம் தெரியும். அவ்வளோ வயசான கிழவி மருதாயி. அந்த காலத்துல மருதாயோட பறைய நல்ல செயலுள்ளவனா இருந்தான். வஞ்சகம் இல்லாம குடிப்பான். மருதாயி அறுப்புக்கு போய் களத்திலிருந்து மடி நிறைய கொண்டு வர்ற நெல்லை வித்து குடிக்கிற கல்லா மாத்துறதுல நிபுணி. சதிபதிகள் ரெண்டு பேரும் இந்த லட்சியத்துல இருந்தா வெள்ளகோயில் பக்கம் குடியிருக்காம வேற என்ன செய்ய முடியும்? மருதாயிக்கு புள்ளக்குட்டி எல்லாம் பிறந்துச்சு. அதெல்லாம் எப்பவோ ஒரு காலத்துல நடந்த சமாச்சாரம், கனவு மாதிரி. இப்ப பேர மாடசாமியும் எருமக்கெடாவும் தான் அவளோட மங்கிய கண்களுக்கு தெரிஞ்ச உண்மை. எருமக்கெடாவை வெளியில மேய விட்டு கொண்டு வருவான் பேரன். எருமக்கெடாவும் நல்லா கரு கருன்னு ஊர்க்காரங்க வயலை மேய்ஞ்சு கொழுத்து வளர்ந்துருந்துச்சு. அதை வாங்குறதுக்கு ஆள் வருவாங்கன்னு மாடசாமி எதிர்பார்த்துட்டு இருந்தான். மாடசாமி மருதாயோட கடைக்குட்டி பெண்வழி பேரன். கொஞ்சம் துடிப்பான பைய. பாட்டனோட ரத்தம் கொஞ்சம் ஜாஸ்தி. அதனாலதான் மாடு மேய்க்கிற சாக்குல கிளவிய குடிசையில போட்டுட்டு போயிடுவான். அவனுக்கு ஒரு புள்ளைய புடிச்சு கட்டி வச்சுட்டா தனக்கு இந்த குடிசைக்காவல் ஓயும்னு நினைப்பா கிழவி. மறுபுறம் காலத்தின் வாசனைப்படாத யமபுரியில கொஞ்சம் பரபரப்பு. யமதர்மராஜாவே நேர்ல போய் அழைச்சிட்டு வர வேண்டிய ஒரு புள்ளியோட சீட்டு கிழிஞ்சிருச்சுங்கிறத சித்திரகுப்தன் மகாராஜா கிட்ட சொல்றான். சித்திரபுத்திரனுக்கு ஓலை சுவடிகளை பார்த்து பார்த்தோ என்னவோ கொஞ்ச நாளா பார்வை அவ்வளவா தெளிவில்ல. எல்லா லோகத்திலையும் மாறுதல் ஏற்படுறது சகஜம் தானே. இருந்தாலும் உண்மையை மறைக்க முடியலையே. தர்மராஜாவோட சிங்காதனத்து மேல அந்தரத்துல தொங்குற ஒளி வாளி மேல தூசி படர்ந்துருச்சு.
காரணம், மகாராஜா தொழிலையும் மனசுலையும் மாசு படர்ந்ததாலன்னு கிங்கரர்களுக்குள்ள ஒரு வதந்தி. மகாராஜாவும் தனக்கு முன்னாடி வர்ற உயிர்களுக்கு நியாயம் வழங்கும் போதெல்லாம் அடிக்கடி உயர அண்ணாந்து வாழ பார்த்துக்குவாராமா. போருக்கு முதல்வனையும் ஊருக்கு முதல்வரையும் மகாராஜாவே நேர்ல போய் அழைச்சிட்டு வரணுங்கிறது சம்பிரதாயம். பூலோகத்துல, அது குறிப்பா வெள்ளக்கோயில்ல அது அஸ்தமன சமயம். பேய் காத்து யமதர்மராஜனோட வருகைய அலறி அறிவிக்குது. பனை மரங்களோட ஓலைகள் ஒன்னோட ஒண்ணு உரசி சத்தம் வருது. சுடுகாட்டு செதையில வெந்து நீராகிற வாத்தியார் உடல் ஒண்ணு கிழவிக்கு கிடைக்க போற பெருமைய கண்டு பொறாம புகைய கக்கி தன்னை அழிச்சுக்குது. எங்கிருந்தோ ஒரு கூகையோட அலறல். ஓடி போய் பேயா மாறியாச்சு தனக்கு வரப்போற சித்திரவதையிலேருந்து தப்பிச்சுக்கணும்னு முயற்சி பண்ற வாத்தியார் உயிரை மறிச்சு தூண்டில்ல மாட்டி மேல நோக்கி பறக்கிற கிங்கரர்கள் மகாராஜா தூரத்துல வர்றத பார்த்ததும் வேகமா யமபுரியை நோக்கி பறக்குறாங்க. எங்கிருந்தோ ஒரு நாய் தர்மராஜனோட வருகையை அறிவிச்சுக்கிட்டு அழுது ஓலமிடுது. கிழவி கதவை இழுத்து சாத்திட்டு இடுக்கான நடையில வந்து உட்கார்ந்து வெத்தலை குளவியை எடுத்து தடவுறா. கை கொஞ்சம் நடுங்குது. என்னைக்கும் இல்லாம அன்னைக்கு நாக்கு வரலுது. சுவத்து பயலே, அந்தில சந்தில தங்காத மாட்டை ஓட்டிக்கிட்டு வந்துருன்னு சொன்னா மூதி அப்படின்னு திட்டிட்டே தண்ணீர் கலையத்தை எடுக்கிறா. புறக்கடையில எருமை திடுதிடுன்னு வந்து நிக்குது. அது மேல இருந்த யமன் குதிக்கிறான். குடிச்சுப்புட்டு தானே வந்திருக்க, உங்க பாட்டன் குடிச்சு குடிச்சு தான் தொலைஞ்சான், நாசமா போறதுக்கு நாலு வழி வேணுமா, விதி யார விடுது அப்படின்னு திட்டுறா கிழவி. விதிய பத்தி நினைச்சதும் கிழவிக்கு என்னைக்கும் இல்லாத தளர்வு தட்டுது. மூச்சு திணறுது. யமனுக்கு கால்கள்ல தெம்பு தட்டுது. ஏலே, உன் வக்கனையெல்லாம் இருக்கட்டும்லே, என்ன எருமை அத்துக்கிட்டு ஓடுது, மறிச்சு பிடிச்சா அப்படிங்கிறா கிழவி. எதேச்சியா அலைஞ்ச வாகனத்தை கட்டி போட்டு பருத்தி விதை வச்சா நிக்குமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே வெளியே போய் சமைக்க செய்யறான் யமன். வாகன மறைவுல அவன் சொற்படியே வந்து நிக்குது. எருமையோட முதுகுல போட்டிருந்த பாசக்கயிறை எடுத்துட்டு மறுபடியும் உள்ள போறான் யமன். ஏலே மாடா, எத்தனை தடவை தான் உன்கிட்ட சொல்லி மாரடிக்க, மோதி தொழுவுல கட்டி பருத்தி விதைய அள்ளி வையி, பாளையங்கோட்டை எசமா வந்திருந்தாவ, நாளைக்கு கடாவ கொண்டார சொன்னாவ அப்படிங்கிறான் வந்தவனை பார்த்து. வந்தவன் யமதர்மராஜன். பாவம், கிழவிக்கு அவ்வளவு கண்ணு பஞ்சடிச்சு போயிருச்சான்னு யமனுக்கு மனசு இலகிருச்சு. கிழவியோட கடைசி விருப்பத்துக்கு தடையா ஏன் இருக்கணும்னு எருமைய தொழுவுல கட்டிட்டு பருத்தி விதைய அள்ளி வைக்கிறான். பூலோக தீனிய காணாத எருமை திரு திருன்னு முழிக்குது. கிழவிய பதட்டப்படுத்தாம இதமா வந்த காரியத்தை சொல்லணும்னு நினைச்சு குடிசுக்குள்ள போறான் யமன். ஏலே ஐயா, அந்த வெத்தில சருகை இப்படி தள்ளி போடு. அது இருக்கட்டும் கிழவி, நான் யாரு தெரியுமா? என்ன நல்லா பாரு, நான் தான். என்ன குடிச்சுப்புட்டு வந்தியாலே, எனக்கு என்ன கண்ணு பொட்டையா போச்சுன்னு நினைச்சுக்கிட்டியாலே?
கிழவிக்கு யம நின்ன நிலைய பார்த்ததும் மத்தியானம் நடந்த விஷயம் ஞாபகத்துக்கு வருது. சிங்குளத்தா மவளே, அவதான் சொக்கி, அவளை பாத்திருக்கியாலே? நேத்து கூட சுள்ளி பொறுக்க வந்தாளே, அவ அப்பங்காரன் வந்திருந்தான். உனக்கு அவளை புடிச்சு கட்டி போட்டுட்டா நல்லதுன்னா என்ன சொல்ற? காலத்தின் அதிபனான யமன் நடுங்கறான். நான் தான் யமதர்மராஜான்னு வாய் வளருது. பயப்பிராந்தில வாய் உண்மைய கக்குது. ஆனா அந்த உண்மை கிழவியோட உள்ளத்துல பயத்தை ஏற்படுத்தல. பாச கயித்துல கிழவிய கட்டிடலாம்னு நம்புறான். ஏலே, கயிறு நல்லா உறுதியா இருக்கே, எங்கள வாங்குன? உங்க பாட்டன் இருந்தாருல்ல, அவருக்கு அப்பங்க காலத்துல தான் இந்த மாதிரி கிடைக்கும். அங்கன சுத்தி ஒரு கொடிய கட்டி போட்டு வையி, ஒண்ணுக்கு மில்லாட்டா 4 ஓலையாவது சேர்த்து கட்டிட்டு வரலாம். நான் இவன் பேரன் அல்லங்கிறத எப்படி இந்த கிழவிக்கு புரிய வைக்கிறதுன்னு புரியாம குழம்பி போய் நிக்கிறான் யமன். தன்னோட சுயரூபத்தை பார்த்தா கிழவி பயந்துருவாளோன்னு யோசிச்சுட்டு வேற வழி இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வர்றான். ஏ கிழவி, என்னை இப்படி திரும்பி பாரு அப்படின்னு அதிகார தோணியில ஒரு குரல். கிழவி திரும்பி பாக்குறா. கூரையோட முகட்டை தாண்டி ஸ்தூல தடையால மறையாம யமன் தன்னோட சுய உருவுல கம்பீரமா நிக்கிறான். நீ யாரப்பா? இங்க நான் என் பேர நின்னுட்டு இருந்தானே, அவன் எங்க? நான் தான் யமன். நான் தான் அவனும், உன் பேரன் இல்ல. அப்படியா சேதி, வா இப்படி இரு அப்படின்னு சொல்லிட்டே வெத்தலைய தட்ட தொடங்குறா கிழவி. இப்ப எதுக்கு இங்க வந்த? போருக்கு முதல்வனையும் ஊருக்கு முதல்வரையும் மகாராஜாவே நேர்ல போய் அழைச்சிட்டு வரணும். அப்படின்னா நீ என் கூட வரணும். நீ அப்ப கட்டி போட சொன்னையே, அது உன் எருமை இல்ல, என்னோட வாகனம். நான் உங்கூட வரணுமாக்கும்? என்னை கூட்டிட்டு போக உனக்கு திறமை இருக்கா? உனக்கு பாதி வேலைய கூட சரியா செய்ய தெரியாதே, என்னை கட்டி கூட்டிட்டு போக உனக்கு முடியுமா? எனக்கு முடியாத ஒண்ணு இருக்குதா? நான் இது வரைக்கும் எத்தனை பேரை அழைச்சிட்டு போயிருக்கிறேன், அது உனக்கு எப்படி தெரியும்? நீ என்ன புராண இதிகாசம் படிக்கக்கூடிய ஜாதியிலையா பிறந்திருக்க? இப்படி சொல்லிட்டு இருக்கும் போதே யமனுக்கு தனக்குத்தானே பொய் சொல்லிக்கிற மாதிரி தோணுது. ஏன்னா யமனுக்கு மார்கண்டேயன் சமாச்சாரம் ஞாபகத்துக்கு வருது. அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்னை கூட்டிக்கிட்டு போயிட்டீன்னா நான் இருந்த நினப்ப, என்னை பத்தின நினப்ப, நான் வச்சிருந்த பொழங்குன சாமானத்தை எல்லாம் உன்னோட எடுத்துட்டு போக முடியுமா? என்னமோ யமன் கிமன்னு பயமுறுத்துறியே, ஓந்தொழிலே உனக்கு செய்ய தெரியலையே, அதை தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட வா. என்ன சொன்ன? எனக்கா தெரியாது? இத பார் உன்னை என்ன செய்யறன்னு. உன்னால என் உசுரத்தானே எடுத்துட்டு போக முடியும், இந்த உடலை தூக்கிட்டு போக உனக்கு திறமை இருக்கா? யோசிச்சு பாரு. உன்னை வேறையா மாத்த முடியும், உன்னால அழிக்க முடியுமா? அடியோட இல்லாம ஆக்க முடியாதே. அப்புறம் என்னல உனக்கு பழசுன்னா அவ்வளவு கிள்ளுகீரன்னு நினைச்ச அப்படின்னு பொக்க வாயை திறந்து காட்டி சிரிக்கிறா கிழவி. கைய பிசைஞ்சிட்டே வெளியே வர்றான் யமன். மார்கண்டேயன் சமாச்சாரம் கூட அவனுக்கு அன்னைக்கு வெற்றி மாதிரி புலப்பட்டுச்சு. யமராஜனோட தோல்விய பார்த்து தன்னை காப்பாத்தி கொள்ள போய் பதுங்கின மாதிரி பேய் காத்து ஓஞ்சு நின்னுச்சு.
மாடசாமியும் எருமையை ஓட்டிட்டு வந்து சேர்ந்தான். கட்டுத்தறியில தீனி போட்டு பருத்தி விதை வச்சு தயாரா இருக்கிறத பார்த்தான். குருட்டு கிழவிக்கு வெறும் இடத்துல எருமை இருப்பதா தோணி அதான் தானா தடவி தடவி செஞ்சிருக்கிறான்னு அவனுக்கு தோணுச்சு. உள்ள போனா வாயில வெத்தலைய கொதப்பிட்டே கிழவி யமதர்மராஜனோட விஜயத்தையும் தோல்விய பத்தியும் சொல்றா. மாடசாமி சிரிக்கிறான். குருட்டு மோதி என்னவோ வளருது அப்படின்னு முணுமுணுக்கிறான். இருந்தாலும் நல்ல கெட்டி கயிறு, காஞ்ச சருகாவது கட்டலாம், கைக்கு வந்தது தவறிடுச்சே அப்படின்னு கிழவி ஏங்குனது அவனுக்கு கொஞ்சம் நம்பும்படியாதான் இருந்துச்சு. மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.